இது ஃபர்ஸ்ட் மலேசியாவின் செய்திகள் உங்களுக்காக.
தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் தமிழ் பள்ளி மாணவர்களின் சாதனைகள் உலக மக்களின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. ஆயினும் தமிழ் பள்ளிகளின் கடந்த சில ஆண்டுகளாக மாணவர்களின் எண்ணிக்கையில் சரிவு ஏற்பட்டுள்ளதை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்நிலை மாற தமிழ் பள்ளிகளில் மீண்டும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்ய வேண்டும். அது நமது கடமையும் கூட. ஓர் இனத்தின் அடையாளமாக விளங்கும் தாய்மொழி பள்ளிகளின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருப்பது மாணவர்களின் எண்ணிக்கையே. ஆயினும் நாட்டில் செயல்படும் தமிழ் பள்ளிகளில் கடந்த சில ஆண்டுகளாக மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவது வருத்தம் அளிக்கிறது. எனவே மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தமிழ் பள்ளியே நமது தேர்வு பரப்புரை மீண்டும் புத்துயிர் பெற்றிருப்பதாக அச்செயற்குழுவின் தலைவர் பேராசிரியர் டத்தோ முனைவர் NS Rajendran தெரிவித்தார். தன்னார்வ அடிப்படையில் செயல்பட்டு வரும் இவ்வியக்கம் பல செயல் திட்டங்களையும் தீட்டி வருவதாக அவர் கூறினார். புதன்கிழமை அனைத்து மாநில தமிழ் பள்ளி இணைய இயக்குநர்களிடையே இயங்கலை வழியாக நடைபெற்ற தமிழ் பள்ளியே நமது தேர்வு பரப்புரை கலந்துரையாடலில் முனைவர் NS Rajendran இவ்வாறு கூறினார். மேலும் தமிழ் பள்ளிகள் குறித்த செய்திகளை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் ஊடகங்களின் பங்கு அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ரிங்கிட் மலேசியா 458,000 விலையில் பினாங்கு முதலமைச்சருக்கு மெர்சிடிஸ் கார். பினாங்கு முதலமைச்சர் சோவ்கோவ்யோன் புதிய அதிகாரப்பூர்வ காரை பெற்றுள்ளார். அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் மெர்சிடிஸ் பென்ஸ் S560E ரக காரின் விலை 458,000 ரிங்கிட் ஆகும். 2013ஆம் ஆண்டில் வாங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ காருக்கு பதிலாக அந்த புதிய கார் வாங்கப்பட்டிருப்பதாக பினாங்கு மாநில செயலாளர் அலுவலகம் ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தது. அசல் விலையில் இருந்து 1,27,000 ரிங்கிட் குறைக்க முடிந்ததை அடுத்து 2019ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி அப்புதிய காரை வாங்குவதற்கு அரசாங்கம் கூட்டமன்றத்தில் அனுமதி தரப்பட்டது. 2013ஆம் ஆண்டில் லிம் குவாங் யங் பினாங்கு முதலமைச்சராக இருந்தபோது மாநில அரசாங்கம் அவரது அதிகாரப்பூர்வ பயன்பாட்டிற்காக மெர்சிடிஸ் பென்ஸ் S300L ரக காரை வாங்கியது. இவ்வேளையில் 2019 ஆகஸ்டில் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர்களுக்கு 27,70,000 ரிங்கிட்டில் மொத்தம் 15 புதிய டொயோட்டோ கேம்ரி கார்கள் வாங்கப்பட்டன.
தைப்பொங்கல் வைக்க உகந்த நேரமும் பின்பற்ற வேண்டிய SOPயும். இம்மாதம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் பண்டிகையான பொங்கல் வரவேற்கப்படவுள்ளது. அதையடுத்து பொங்கலை வைக்கும் உகந்த நேரத்தையும் மக்கள் கடைபிடிக்க வேண்டிய SOP நடைமுறைகளையும் மலேசிய இந்து சங்கம் வெளியிட்டுள்ளது. காலை மணி 9 முதல் 10:20 மணி வரை தைப்பொங்கல் வைக்க நல்ல நேரமாகும். அந்த நேரத்தில் பொங்கல் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் காலை 11:55 முதல் பிற்பகல் 1:20 மணி வரை பொங்கல் வைக்கலாம். அதே நேரத்தில் கோவிட்-19 வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த நிபந்தனைக்குட்பட்ட மற்றும் கடுமையாக்கப்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவு அமலில் இருக்கும் நிலையில் மக்கள் பொங்கல் பண்டிகையை இல்லத்திலேயே சிறப்பாக கொண்டாடும்படி மலேசிய இந்து சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ஆலயங்களில் வைக்கப்படும் பொங்கலில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் எண்ணிக்கை 30ற்கு மேற் போகாமல் இருப்பதை ஆலய நிர்வாகத்தினர் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த ஆண்டுகளைப் போல் இயக்கங்களோ தனிப்பட்ட முறையிலோ ஏற்பாடு செய்யும் அதிகமானோர் கலந்து கொள்ளும் பொது பொங்கல் கொண்டாட்டங்களை தவிர்க்குமாறு மலேசிய இந்து சங்கத்தின் தேசிய தலைவர் டத்தோ RS மோகன் ஷான் அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டார். மாற்றுத்திறனாளி சிறுமி மரணம், மாதுக்கு தடுப்பு காவல் நீட்டிப்பு. 5 வயது மாற்றுத்திறனாளி சிறுமியின் குடல் சிதையும் வரை உதைத்து மரணம் விளைவித்ததாக நம்பப்படும் அச்சிறுமியின் பாட்டிக்கு மேலும் ஒரு வாரத்திற்கு தடுப்பு காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி வரையில் இத்தடுப்பு காவல் நீட்டிப்பதற்கு Selayang magistrate Nik Fadli Nik Hasan அறிவித்திருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பிலான விசாரணைக்கு உதவும் பொருட்டு இந்தோனேஷிய பிரஜையான 55 வயதுடைய அம்மாதுவின் தடுப்பு காவலை நீட்டிக்க போலீஸ் தரப்பு விண்ணப்பித்திருந்தது. 2017ஆம் ஆண்டு தொடங்கி சிலாங்கூர் கொம்பாக் சுங்கை சின்சின் என்னும் இடத்தில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வந்த அம்மாது இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி அம்மாதுவின் வீட்டின் வரவேற்பு அறையில் மயக்க நிலையில் இருந்த அச்சிறுமியின் மரணத்திற்கு சிறுங்குடல் சிதைந்ததே காரணமாகும் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்திருக்கிறது. மயக்கமடைவதற்கு முன்னர் அச்சிறுமி வயிற்று வலி மற்றும் வாந்தியால் பாதிக்கப்பட்டதாக தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இச்சம்பவம் குறித்த விசாரணைக்காக 25 முதல் 55 வயதுடைய அறுவரை போலீசார் கைது செய்துள்ளனர். நிலையான சேவைகளை வழங்க பேரழிவு மீட்பு திட்டம். நிலையான சேவைகளை வழங்குவதை உறுதி செய்யவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நீண்டகால சேவையில் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்கவும் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் தெல்கோ பேரழிவு மீட்பு திட்டத்தை அமல்படுத்தவிருக்கிறது.
தொடர்பு கோபுரத்தில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதை தொடர்ந்து சில பகுதிகளில் மின்சார சேவையில் இடையூறுகள் ஏற்பட்டதாக தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதியில் ஜெனரேட்டர் பொருத்துவது, தற்காலிக அல்லது நிரந்தர ஜென்செட்டை பயன்படுத்துவது, காப்பு மின்கலனை பயன்படுத்துவது போன்று மற்றும் தற்காலிக நிவாரண மையங்களில் தற்காலிக டிரான்ஸ்மிட்டர் நிலையத்தை உருவாக்குவது இதுபோன்ற நடவடிக்கைகள் செயல்படுத்தவிருப்பதாக நேற்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் MCMC தெரிவித்தது. இந்நிலையில் அண்மைய நிலவரங்கள் குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. அதோடு மின்தடை ஏற்பட்டால் தகவல் தொடர்பு சாதனங்களை குறைவாக பயன்படுத்துவதோடு அவசரகால அழைப்புகள் போன்ற முக்கியமான விவகாரங்களுக்கு மட்டுமே அதை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ சென்ற இளைஞர் படகிலிருந்து விழுந்து உயிரிழந்தார். கிளந்தான் குவாலா கெராய் கம்போங் மன்சூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற சென்றிருந்த இளைஞர் ஒருவர் படகில் இருந்து விழுந்து மூழ்கி உயிரிழந்தார். நேற்றிரவு அந்த சம்பவம் நிகழ்ந்த வேளை 20 வயதாகும் முகமது ஹக்கீம் ரஹீமின் உடலை இன்று காலை மணி 8:30க்கு அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஆற்றங்கரையில் கண்டெடுத்தனர். அந்த இளைஞரை தேடும் பணியில் குவாலா கெராய் தீயணைப்பு மீட்பு படையினரும் ஈடுபட்டிருந்ததாக மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டென்ட் ஸ்வைமி முகமது தெரிவித்தார். முன்னதாக அந்த இளைஞர் உடல் சோர்வடைந்து கடும் குளிரால் மயக்கமுற்று படகில் இருந்து விழுந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. எனினும் சவப்பிரேத பரிசோதனையில் அந்த தகவல் உறுதிப்படுத்தப்படும். தாய்லாந்து பொது பேட்மிண்டன் அதிரடி படைப்பதற்கு கிஷோனா உறுதி. 2019ஆம் ஆண்டு சி போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றதோடு கடந்த ஆண்டு ஆசிய மகளிர் குழு பேட்மிண்டன் போட்டியில் மலேசிய அரையிறுதி ஆட்டத்திற்கு தேர்வு பெறுவதற்கு முக்கிய பங்காற்றிய எஸ் கிஷோனாவிற்கு இந்த புத்தாண்டில் தாய்லாந்து பொது விருது பேட்மிண்டன் போட்டியில் அதிரடி படைப்பதற்கு அற்புதமான வாய்ப்பு கிடைத்துள்ளது. பாங்காக்கில் நடைபெறும் ஆசிய கட்ட போட்டியில் கலந்து கொள்ளவிருந்த மலேசியாவின் மற்றொரு பேட்மிண்டன் வீராங்கனையான சோனியா சியா மட்டுமே மகளிர் பிரிவில் விளையாடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த போட்டியின் போது சோனியா சியாவுக்கு பயிற்சி துணையனாக ஆட்டக்காரராக கிஷோனா இடம்பெற்றிருந்தார். ஆனால் இப்போட்டியில் கலந்து கொள்ளவிருந்த தாய்லாந்து முன்னணி பேட்மிண்டன் வீராங்கனை நிச்வோன் ஜிண்டாபுல் பயிற்சியின் போது காலில் காயம் அடைந்ததால் அவருக்கு பதில் இப்போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பு கிஷோனாவிற்கு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு கிஷோனா திட்டமிட்டுள்ளார். முதல் சுற்றில் கிஷோனா உலகின் இரண்டாம் நிலை ஆட்டக்காரரான தாய்வானில் தாய் சூ யுங் மோதவிருக்கிறார். அந்த ஆட்டத்தில் தாய் சூ யிங் தமக்கு கடும் மிரட்டலாக விளங்கினாலும் அவரை வீழ்த்துவதற்கு கடுமையாக பாடுபட போவதாக 22 வயதுடைய கிஷோனா தெரிவித்தார்.
அறுவை சிகிச்சையின் போது இடுப்பில் கத்தரிக்கோல், பெண்ணுக்கு 55,000 ரிங்கிட் இழப்பீடு. அறுவை சிகிச்சை வாயிலாக சிசுவை வெளியே எடுத்த பின்னர் இடுப்பில் கத்தரிக்கோலை மறந்து வைத்துவிட்ட மருத்துவர்களின் அலட்சியத்தால் வேதனைக்குள்ளான 29 வயதுடைய பெண் ஒருவருக்கு 55,000 ரிங்கிட் இழப்பீடு தொகையை வழங்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவர்களின் அலட்சியத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்திற்கு வெளியே சமரச தீர்வு என்ற அடிப்படையில் இந்த இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பதாக வாதி புஷ்ரா அப்துல் ரசாக்கின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அலோசியஸ் கெனோலியஸ் சுசேக் தெரிவித்தார். இணக்கத்தின் அடிப்படையிலான இந்த தீர்ப்பு செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி அஷியான் ஒத்மான் முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார். இழப்பீடு வழங்கப்படும், ஆனால் பிரதிவாதி தரப்பில் தவறுக்கான பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும் அலோசியஸ் தெரிவித்தார். புஷ்ரா தமது வழக்கில் அரசாங்கம், அம்பாங் மருத்துவமனை மற்றும் 2 மருத்துவர்களை பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிட்டு இருந்தனர். மார்ச் மாத மத்தியில் கோவிட்-19 தொற்று தினசரி 8,000 உயரலாம், டாக்டர் நூர் ஹிஷாம் எச்சரிக்கை. இவ்வாண்டு மார்ச் மாத மத்தியில் கோவிட்-19 தொற்று தினசரி 8,000 பேர் வரை பரவக்கூடும் என சுகாதார அமைச்சு மதிப்பிட்டுள்ளது. இவ்வாண்டு மே மாதம் 31ஆம் தேதி வரை நோய் தொற்றின் பரவல் குறித்த மதிப்பீட்டை சுகாதாரத்துறை தலைமை இயக்குநர் டாக்டர் நூர் ஹிஷாம் அப்துல்லா தமது ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். ஜனவரி மாதத்தின் 4வது வாரத்தில் கோவிட் தொற்று பரவல் தினசரி 3,000 இருக்கும் என இதற்கு முன் சுகாதார அமைச்சு மதிப்பிட்டிருந்தது. எனினும் நேற்று மலேசியாவில் கோவிட் தொற்றுக்கு உள்ளானவர்களின் எண்ணிக்கை 3,000க்கும் மேலாகியது. ஏப்ரல் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் நாட்டில் தினசரி 5,000 பேர் கோவிட் தொற்றின் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடும் என்றும் மே மாதம் 4வது வாரத்தில் அந்த எண்ணிக்கை தினசரி 8,000 அதிகரிக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது.